News டுடேயின் இன்றைய தலைப்பினூடாக உங்களை நாங்கள் மீண்டும் சந்திக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரம்பித்ததிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் நியூஸ் டுடே என்ற நிகழ்ச்சியினூடாக அன்றைய நாளுக்குரிய செய்திகள் உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். கடந்த தினங்களில் நாங்கள் வெளியிட்ட இந்த நியூஸ் டுடே செய்திகளுக்கு வாசகர்களிடமிருந்து அமோக வரவேற்பு கிடைத்தது என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய செய்திக்கு நாங்கள் வருகின்றோம். ரோஹிங்கிய அகதிகள் சம்பந்தமான செய்திகள் தற்பொழுது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டுமா, நாட்டிலே வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை சரியானதா தவறானதா என்கின்ற வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ரோஹிங்கியா அகதிகளுடைய பிரச்சனை என்ன என்பது தொடர்பில் நாங்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்துவதாக இருந்தால், கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி, டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முல்லைத்தீவு கடல் பரப்பிலே ஒரு படகு தத்தளித்து கொண்டிருந்தது. அந்த படகிலே க மீனவர்கள் அதனை காலையிலே காண்கின்றார்கள். அவர்கள் அந்த க படகினை கடற்படையின் உதவியுடன் சேர்ந்து அதனை கரைக்கு சேர்ப்பு சேர்க்கின்றார்கள். அப்பொழுது அந்த படகிலே நூற்றி பதினைந்து பேர் மியன்மாரை சேர்ந்த ரோஹிங்கிய முஸ்லிம்கள் நூற்றி பதினைந்து பேர் அங்கு இருந்திருக்கிறார்கள். அவர்களில் முப்பது பேர் பெண்கள், ஏனையவர்களில் ஐம்பது வீதமானவர்கள், ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் பதினாறு வயதுக்கும் கீழ்ப்பட்ட ஆண்களும் பெண்களும், ஏனைய ஐம்பது வீத ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் பதினாறுக்கு மே வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும். இவர்கள் ஒருவர் கர்ப்பிணி பெண் இருந்திருக்கிறார், ஒருவர் புதிதாக பிறந்த ஒரு குழந்தை இருந்திருக்கிறது, ரெண்டு அங்கவீனர்கள் இருந்திருக்கிறார்கள், மற்றும் பல முதியவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்படியாக இவர்கள் அந்த படகிலே இருந்திருக்கிறார்கள். கடந்த டிசம்பர் நாலாம் தேதி இவர்கள் மியன்மாரிலிருந்து வெளியேறி வந்திருக்கிறார்கள். நூற்றி இருபது பேர் அந்த படகிலே ஏறி இருக்கிறார்கள். ரெண்டு படகில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இடையிலே ஒரு படகு சேதமடைந்ததினால் எல்லோரும் ஒரே படகிலே ஏறி இருக்கிறார்கள். நூற்றி இருபது பேரும் ஒரே படகில் ஏறி வந்திருக்கிறார்கள். அதில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐந்து பேர் பட்டினியால் பசி பொறுக்க முடியாமல் அவர்கள் படகிலே இறந்திருக்கிறார்கள். அவர்களை அவர்கள் ஒருவர் ஒரு சிறுமி மட்டும், அந்த ரெண்டு குடும்பங்களிலும் சேர்ந்த ஒரு சிறுமி மட்டும் எஞ்சியிருக்கிறார். அவர்களும் இந்தவர்களிடம் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இறந்தவரை கடலில் வீசிவிட்டு அவர்கள் இப்பொழுது முல்லைத்தீவு கடலை வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இதற்கு முன்னரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே நூற்றி நாலு பேர் இலங்கைக்கு அகதிகளாக வந்திருக்கிறார்கள் ரோஹிங்கியா முஸ்லிம்கள். அப்பொழுதும் கூட இலங்கையிலே முப்பத்தி ஆறு ரோஹிங்கியா அகதிகள் இலங்கையில் இருந்திருக்கிறார்கள். இப்படி ஏன் இலங்கைக்கு இந்த இந்த மியன்மார் அகதிகள் அல்லது ரோஹிங்கிய முஸ்லிம்கள் அகதிகளாக உலகெங்கிலும் அலைந்து திரிகிறார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு எழுகிறது நியாயம்தான். மியன்மார் இராணுவத்தினர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலத்திலே இருந்து பொதுமக்களை இணைத்து கொண்டு ரக்கைன் பிரதேசத்திலே உள்ள ரோஹிங்கிய இன முஸ்லிம்களை கொடுமைப்படுத்தினார்கள். அவர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அவர்களை அவர்கள் துன்புறுத்தினார்கள். அவர்களுடைய குடியுரிமைகள் கூட பறிக்கப்பட்டன. நீங்கள் இப்பொழுது மியன்மார் மக்கள் அல்ல, நீங்கள் பதிவுகள் இல்லாதவர்கள், ஆகவே நீங்கள் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று அவர்களுடைய அங்கிருந்த ஜுண்டா இராணுவத்தினர் அவர்களை வெளியேற்ற முயற்சித்தார்கள். அவர்கள் வெளியேறாமல் அங்கு தரித்திருந்தார்கள். இதனால் என்ன செய்தார்கள் என்றால் கடுமையாக சித்திரவதை செய்த செய்தார்கள். முழு உலகையுமே உலுக்கிய சித்திரவதை சம்பவங்கள் உலகில் எங்கும் பரவின. இலங்கையிலும் பலர் அந்த வீடியோக்கள் அந்த காலத்திலே பரவின. இந்த சித்திரவதைகளை தாங்காமல் இந்த ரோஹிங்கிய முஸ்லிம்கள் நாட்டை விட்டு வெளியேறினார்கள். பக்கத்து நாடு பங்களாதேஷ், பங்களாதேஷுக்கு அவர்கள் வெளியேறி சென்றார்கள். எண்ணிக்கையில் சொல்வதாக இருந்தால் ஏழு லட்சம் பேருக்கு மேல் அந்த நாட்டிலிருந்து வெளியேறி சென்றார்கள். அதாவது ஒட்டுமொத்த ரோஹிங்கிய முஸ்லிம்களையும் இனச்சுத்திகரிப்பு செய்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மியன்மாரிலிருந்து இனச்சுத்திகரிப்பு செய்திருக்கிறார்கள். அப்போதைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமையாளராக இருந்த சயீத் ஹுசைன் அவர்கள் சொன்னார்கள், ஜெனசைடுக்கான இன ஒழிப்புக்கான டெக்ஸ்ட் புக் உதாரணம் இது, இப்படித்தான் இன ஒழிப்பென்றால் இப்படித்தான் என்று சொல்வதற்கான சரியான உதாரணம் இது என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அப்பொழுது அந்த அளவுக்கு அங்கு அந்த ஜெனோசைட் நடைபெற்றது. இப்பொழுது இப்போ வந்திருக்கின்றவர்கள் அந்த ஜெனோசைட் நடக்கின்ற நேரங்களிலே அந்த நாட்டில் இருந்தவர்கள், அவர்களால் வெளியேறி செல்ல முடியாமல் இருந்தவர்கள். அவர்கள் பன்னிரண்டு வருடங்களாக அங்கு அப்பொழுது யுஎன்ஹெச்சிஆர் என்கின்ற United Nations Human High Commission of Refugees, அதாவது அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் ஹை கமிஷன், அவர்கள் அங்கு முகாம் நடத்தியிருந்தார்கள். அந்த முகாம்களிலே பன்னிரண்டு வருடங்களாக அந்த முகாம்களிலே இருந்தவர்கள் தான் தற்பொழுது வெளியேறி வந்திருக்கிறார்கள். பதினெட்டு மாதங்களுக்கு முன்னர் அங்கிருந்த high commission refugees office high commission மூடப்பட்டு விட்டது. அவர்கள் மூடிவிட்டு சென்று விட்டார்கள். ஆகவே இனியும் அவர்களுக்கு அங்கு பாதுகாப்பு இல்லை என்று வருகின்ற பொழுது அவர்கள் அங்கிருந்து வெளியேறி நாங்கள் இலங்கைக்கு செல்லலாம் என்று முடிவிருக்கிறார்கள். அப்பொழுது வருவதாக இருந்தால் அவர்களிடம் எதுவுமே இல்லை, ஒரு போட் கூட இல்லை, அதாவது போக்குவரத்துக்கான ஏற்பாடுகள் எதுவுமே இல்லை. ஆகவே என்ன செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் விற்று ஆளுக்கு எட்டு லட்சம் ரூபாய், மியன்மார் நாணயத்தில் ஆளுக்கு எட்டு லட்சம் ரூபாய் சேகரித்து ஒரு போட் வாங்குகிறார்கள். ரெண்டு போட் வாங்குகிறார்கள். இந்த ரெண்டு போட்டிலும் ஏறித்தான் அவர்கள் இங்கே வருகின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழிலும் இது இப்போ இது போல அகதிகள் நாட்டுக்கு வந்தார்கள். அப்பொழுது காங்கேசன் துறை துறை கடற்பரப்பிலே முப்பது பேர் அகதிகளாக வந்தார்கள். அவர்களை மிரிகான ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அதாவது ரெஃப்யூஜிஸ் ஹை கமிஷன் முகாமிலே த தடுத்து வைக்குமாறு அப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த முப்பது அகதிகளையும் மெரிகான முகாமிலே உள்ள ஹியூமன் அதாவது ரெஃப்யூஜிஸ் ஹை கமிஷனுக்குரிய முகாமிலே தங்க வைக்குமாறு வேண்டிக் கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் பின்னர் மிரிகான முகாமிலே தங்க வைக்கப்பட்டார்கள். அங்கு அடிபட்டு வந்த அந்த அகதிகளில் ஒரு ஒரு இருபத்தொரு வயது பெண்ணை அங்கிருந்த ஒரு போலீசார் கற்பழிப்பு கற்பழிக்கின்றார். இதனால் அவர்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற காரணத்தினால் அவர்கள் மீண்டும் கல்கிசைக்கு தடுப்பு முகாமுக்கு அவர்கள் மாற்றப்படுகிறார்கள். கல்கிசையிலேயும் அவர்களுக்கு நிம்மதியாக இருக்க விடவில்லை. அங்கு சில பௌத்த பிக்குகளும் ஊர் மக்களும் சேர்ந்து அவர்களுக்கு அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இப்படியாக அவர்கள் நாட்டிலும் கஷ்டப்பட்டு விட்டு தற்பொழுது தஞ்சமடைந்த நாட்டிலும் அவர்கள் கஷ்டப்படுகின்ற நிலைமைதான் அவர்களுக்கு இருந்தது. தற்போது வந்திருக்கின்றவர்களிலும் அவர்கள் முல்லைத்தீவு கடற்பரப்பிலே அவர்கள் வந்திறங்கினார்கள். திருகோணமலை போலீசாரிடம் அவர்கள் ஒப்படைக்கப்படுகிறார்கள். நீதிமன்ற நீதிமன்றத்திலே நீதிமன்றத்தில் அவர்கள் ஆஜராக்கப்படுகின்றார்கள். அங்கு படகிலே ப பணியாட்களாக இருந்த பதினோரு பேரும் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டு ஏனையவர்களை மிரிகாம தடுக்கும் தடுப்பு முகாமுக்கு அனுப்புமாறு திருகோணமலை நீதவான் உத்தரவிடுகிறார். ஆனால் அவர்கள் மிரிகான முகாமுக்கு அனுப்பி வைக்கப்படவில்லை. அவர்கள் திருகோணமலையில் உள்ள ஜமாலியா பாடசாலையில் அவர்கள் தங்க வைக்கப்படுகிறார்கள். இதுக்கு காரணம் சொன்ன பொழுது முஸ்லிம் பிரதேசம், அது நேரம் பாங்கு கேட்கிறது, இதனால் அவர்களுக்கு அங்கு நல்லது தானே என்பதை நாங்கள் அங்கு வைத்தோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். பின்னர் இருந்தாலும் மீண்டும் மிரிகான தடுப்பு முகாம் தான் சட்டபூர்வமான தடுப்பு முகாம், அங்கே அவர்களை அழைத்து வருவதற்கு அழைத்து வருகின்றார்கள். வருகின்ற வழியில் ஹபரணையில் வைத்து மீண்டும் அவர்கள் பஸ் திருப்பி எடுக்கப்பட்டு ஜமாலியா பாடசாலைக்கு அவர்கள் கொண்டு செல்லப்படுகின்றார்கள். காரணம் கேட்ட பொழுது மிருக மிரிகானையிலே இடமில்லை என்கின்ற என்று அவர்களுக்கு த தகவல் வந்ததாக அவர்கள் சொன்னார்கள். பின்னர் அவர்களை முல்லைத்தீவு ஏர்ஃபோர்ஸ் கேம்பிலே கொண்டு போய் தற்பொழுது தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல குறிப்பாக ரெண்டு மூணு விடயங்களை சொல்ல வேண்டும். இவர்கள் த முகாமிலிருந்து, அதாவது படகிலிருந்து வருகின்ற பொழுது குற்றுயிராகத்தான் இருந்திருக்கிறார்கள். பசியிலே அவர்கள் வாடி போயிருந்திருக்கிறார்கள். எழும்பி நடக்கக்கூடிய முடியாமல் இருந்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே முல்லைத்தீவு மீனவர்களும் பின்னர் கடற்படையை சேர்ந்து அவர்களுக்கு உணவு த நீர் எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு உபசரித்திருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அங்கிருந்து அவர்கள் இந்த சட்ட ஒழுங்குகளை பேணுவதன் காரணமாக, அதாவது முல்லைத்தீவிலிருந்து திருகோணமலைக்கு படகு மூலம் அவர்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். படகு பயணம் நீண்ட தூர பயணம், தரைவழி பயணத்தை விட நீண்ட நேரம் எடுக்கின்ற ஒரு பயணம். ஆகவே அங்கு அவர்கள் நீண்ட நேரமாக அலைக்கழிக்கப்படுகின்றார்கள். பின்னர் அங்கிருந்து திருகோணமலை, திருகோணமலையிலிருந்து மிரிகான, மிரிகானிலிருந்து திருகோணமலை ஜமாலியா பாடசாலை, அங்கிருந்து மீண்டும் மிரிகானா வரும் வரை மீண்டும் மீண்டும் திருகோணமலை என அலைக்கல் அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் என்பதனையும் மனித உரிமை செயற்பாட்டாளர் ருக்கி பெர்னாண்டோ சுட்டி காட்டுகின்றார். இப்பொழுது இங்கே இங்கே இலங்கை வந்தவர்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றிருந்தால், இலங்கையில் இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் அகதிகள் ஹை கமிஷனில் அவர்கள் தங்களை பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் இலங்கையில் இருந்து அந்த அலுவலகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே அவர்கள் மூடிவிட்டு சென்று விட்டார்கள். ஒரே ஒருத்தர் மட்டும் லைசன் ஆஃபீஸரில் இருக்கிறார், அது இல்லாமல் ஆஃபீஸராக இருக்கின்றார். அதுவும் இல்லாமல் அந்த அலுவலகம் இப்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களால் அங்கு முறைப்பாடு செய்ய செய்ய முடியவில்லை. அவர்கள் முறைப்பாடு செய்வதாக இருந்தால் பேங்காக்கில் இருக்கின்ற ரெஃப்யூஜிஸ் ஹை கமிஷனில் தான் அவர்கள் முறை முறையிட வேண்டும். ஆனால் அங்கு முறையிடுவதற்கு இவர்களுக்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை. ஆகவே அப்படி முறையிடுவதாக இருந்தாலும் இவர்கள் இராணுவ முகாமில் இருப்பதனால் அவர்கள் ரெஃப்யூஜிஸ் ஹை கமிஷனில் முறைப்பாடு செய்வதனை அவர்கள் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இந்த நிலைமையிலே தான் அவர்கள் நாட்டிலே அவர்கள் இருக்கின்றார்கள். தற்பொழுது இதுக்கு முன்னரும் இந்த இப்படி வருகின்ற அகதிகளை பொறுத்த வரைக்கும் இலங்கை அரசாங்கம் அவர்களுடன் நல்ல முறை தான் நடந்திருக்கின்றது. சட்டவிரோதமாக இதனையும் அவர்கள் நாட்டிலே நடக்கவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலிலே மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் இருக்கின்ற பொழுது முந்நூறு பேரை சட்ட சட்ட சட்டத்துக்கு முரணாக நாட்டிலிருந்து வெளியேற்றினார். இது மட்டும்தான் இலங்கையில் சட்டத்துக்கு முரணாக நடைபெற்ற அகதிகளை பொறுத்தவரையிலே சட்டத்துக்கு முரணாக நடைபெற்ற விடயமாக இருக்கின்றது. இது ஏனென்ற ஏன் சொல்கிறேன் என்றால், இலங்கையிலிருந்தும் பல ஒரு மில்லியன் கணக்கான மக்கள் நாட்டிலிருந்து அந்த யுத்த காலங்களிலே அகதிகளாக வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் அங்கெல்லாம் எங்களுடைய அகதிகள் அந்த சட்ட ஒழுங்குகளுக்கு ஏற்ப நடை கையாளப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கையில் தான் அவர்கள், இலங்கைக்கு வந்த அகதிகள் தான் இப்படி சட்டத்துக்கு முரணாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதனையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டுடைய ரெஃப்யூஜி கன்வென்ஷன், அதாவது அகதிகள் உடன்படிக்கை இலங்கை கைச்சாத்திடவில்லை தான் என்ற வகையில் அரசாங்கத்துக்கு இவர்களை பாதுகாக்க வேண்டும் அல்லது பராமரிக்க வேண்டும் என்ற கடமைப்பாடு கடப்பாடு எதுவும் அரசாங்கத்துக்கு இல்லை. ஆகவே இந்த விடயத்திலே அரசாங்கம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நாங்கள் பின்னால் சொல்கின்றோம். இந்த இடத்திலே தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அன்ப ஒரு வாரத்துக்கு முன்னர் சொல்லியிருந்தார், இவர்களை நாங்கள் திருப்பி அவர்களை நாட்டுக்கே திருப்பி அனுப்பப் போகின்றோம் என்பது. ஆகவே இவர்களை இங்கு பராமரிப்பதற்கு யுஎன்ஹெச்சிஆர் ஆஃபீஸும் இல்லை, இவர்களை இங்கு வைத்துக் கொள்வதற்கான தார்மீக கடப்பாடும் அரசாங்கத்துக்கு இல்லை அன்று வருகின்ற பொழுது அவர்களை இங்கிருந்து டிபோர்ட் பண்ணுவதுதானே, அதாவது வெளியேற்றுவதானே சிறந்த முடிவு என்ற கருத்தும் பலரிடையே இருக்கின்றது. ஆனால் அண்மையிலே இலங்கையுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி எம் எம் ஜுகைர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். அதன்படி Universal Declaration of Human Rights, மனித உரிமைகளுக்கான சர்வதேச பிரகடனம் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரகடனத்தின்படி அதனை இலங்கை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதன்படி இலங்கை தன்னை தனது நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விதி அதிலே இருக்கிறது. டிக்ளரேஷனை இலங்கை ஏற்றுக்கொண்டிருப்பதனால் இங்கு வருகின்ற அகதிகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள இலங்கை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இலங்கையின் அரசியலமைப்பிலும் சொல்லப்பட்டிருக்கிறது ச சர்வதேச சட்டங்களை இலங்கை பின்பற்ற வேண்டும் என்பது. ஆகவே இந்த இரண்டுக்கும் இலங்கை போவதாக இருந்தால் இலங்கை இந்த அவ அகதிகளை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இதுதான் நாட்டிலே நடக்க நடக்க வேண்டிய விடயம். தவறு இவர்கள் நாட்டுக்கே திருப்பி அனுப்புவதாக இருந்தால் என்ன நடக்கும் என்பதனை கொஞ்சம் கற்பனை செய்து பார்ப்போம். ஏனென்றால் அங்கு அவர்கள் உயிர் வாழ முடியாது, தங்களுக்கு பாதுகாப்பில்லை, அச்சுறுத்தல் இருக்கிறது, சித்திரவதை செய்யப்படுகிறோம் என்று தான் நாட்டுக்கு திரும்பி இங்கே வந்திருக்கிறார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது பங்களாதேஷ் எல்லைகளில் அப்பொழுது மியான்மரிலிருந்து பங்களாதேஷுக்கு இவர்கள் அகதிகளாக சென்ற பொழுது பங்களாதேஷ் எல்லையில் இருந்த ஐநா ஐக்கிய நாடுகள் அறிக்கையாளர் ஒருவர் சொல்கிறார், தான் சந்தித்த பெண்களில் அரைவாசி பேர் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருந்தார்கள் என்று அவர் சொல்கின்றார். இப்படி அவர்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருந்திருக்கின்றார். ஒரு பெண் சொல்லுகின்றார், ஐந்து இராணுவத்தினர் என்ன எங்களது வீட்டுக்கு வந்தார்கள், எனது கணவனை கத்தியால் குத்தி கொலை செய்தார்கள், ஐந்து பேருமே என்னை கற்பழித்தார்கள். அவர்கள் அப்பொழுது என்னுடைய குழந்தை எட்டு மாத குழந்தை பால் கேட்டு கதறி கதறியது, அப்பொழுதே பல குழந்தையோட கழுத்தை திரையை கொண்டு விட்டு என்னை கற்பழித்தார்கள் என்று அவர் சொல்லுகின்றார். இப்படி அநியாயமாக இப்படி ப படு மோசமாக சித்திரவதை செய்யப்படுகின்ற ஒரு நாட்டுக்கு இவர்கள் எப்படி திரும்பிச் செல்வது என்ற பிரச்சனையும் இருக்கிறது. இது அவருக்கு நடந்த சித்திரவதைகளில் ஒரு சிறு அணு ஒன்று மட்டும்தான். இதுபோல் நிறைய சித்திரவதைகள் அவருக்கு நடந்திருக்கின்றன. இந்த இந்த சித்திரவதைகளுக்குள்ளால் அவர்கள் எப்படி இந்த நாட்டுக்கு திரும்பிச் செல்வது என்ற என்ற கேள்வியும் எழுகிறது. ஆகவே மனிதாபிமான ரீதியில் பார்த்தாலும் சட்ட ரீதியாக பார்த்தாலும் இலங்கை அரசாங்கம் இந்த அகதிகளுக்கு இடம் கொடுத்து தான் ஆக வேண்டும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கின்றோம். அமைச்சர் சொல்வது போல இவர்களை நாட்டிலிருந்து வெளியேற்றுவது என்பது சிறந்த தீர்வாகாது என்பதனையும் சொல்லிக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு தலைப்பில் நாளை உங்களை மீண்டும் சந்திப்போம்.
ஐக்கிய ராச்சியத்தின் அங்கீகாரம் பெற்ற diploma course Amazon college and கேம்பஸில் கற்பதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு. Diploma in psychology and counselling, diploma in information technology, diploma in teacher training, diploma in business management, diploma in early childhood education, diploma in English. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ தொடர்பு ஏற்படுத்தி பதிவு செய்யலாம். முதல் நூறு மாணவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். ஆறு மாத டிப்ளோமா பாடநெறியின் பின்னர் ஒரு வருட ஹையர் நேஷனல் டிப்ளோமாவை தொடரலாம். பிஎம்ஐசிஎச் பட்டமளிப்பு. மேலதிக விவரங்களுக்கு W W W dot Amazon college dot L K என்ற மின்னஞ்சல் ஊடாகவும் பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்று ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கும் அழைக்கலாம்.